வணக்கம், உங்கள் விக்கிராஜ். எம் எஸ் பாஸ்கர் என்னும் மகா கலைஞன், அந்த மகா கலைஞனை பத்தி தான் பேச போறோம். தமிழ் சினிமாக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் பாத்தீங்கன்னா திரு எம் எஸ் பாஸ்கர் அவர்கள். அவரை பத்தி சொல்ல போனா நம்ம பேசிட்டே இருக்கலாங்க, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலைஞன்னு சொல்லலாம். குறிப்பா இவருடைய ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். நைன்டீன் பிப்டி செவன்ல இவர் பிறந்திருக்காரு. இவருடைய பூர்வீகம் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தான். ஆனா இவர் சிறு வயதிலிருந்தே பயங்கரமா கஷ்டப்பட்டு தான் சினிமா துறைக்கு வந்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவு பொருளாதார ரீதியாக இவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இவர் தமிழ் சினிமாவை பார்த்து தான் மென்மேலும் அவருடைய திறமையை வந்து மெருகேற்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ அவரை பத்தி ஏன் பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து தமிழ் சினிமால அந்த சப்போர்ட்டிங் ரோல்ல சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த சப்போர்ட்டிங் ரோல்ல வந்து இவர் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. பயங்கரமா பேசப்பட்ட மிகப்பெரிய நடிப்பு அரக்கன்னு பாத்தீங்கன்னா எம் எஸ் பாஸ்கர் தான். ஆனா இப்போ வந்து நடிப்பு அரக்கன்னு வந்து எவனவனையும் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா எம் எஸ் பாஸ்கர் அவர்களை மாதிரி ஒரு நடிப்பு அரக்கனை நம்ம தமிழ் சினிமா பார்க்கவே முடியாதுங்க. குறிப்பிட்டு சொல்லலாம், இவர் நடிப்புல வேற லெவல்ல. அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்லப்படுற நபர்லயும் எம் எஸ் பாஸ்கர் தான் சொல்லுவேன். ஏன்னா சப் ஆக்டரா இவர் பயங்கரமான ரோல்லாம் எடுத்து நடிச்சிருக்காரு. அந்த ரோலாவே இவர் மாறிடுவாருங்க. அவருக்கு இப்போ வந்து நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. எந்த மூவிக்குன்னு பாத்தீங்கன்னா பார்க்கிங் மூவிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது பாத்தீங்களா, அந்த மூவிக்கு நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. அந்த மூவிக்கு மூணு நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. இதுல பெஸ்டான மூவின்னு சொல்லிட்டு நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்கிரீன் பிளே, திரைக்கதை சொல்லுவாங்க பாத்தீங்களா, திரைக்கதைக்கான நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. மூணாவது தான் நம்ம தலைவன் எம் எஸ் பாஸ்கர் கொடுத்திருக்காங்க பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோல். அந்த பார்க்கிங் படத்துல நடிச்சிருப்பாரு பாருங்க, வேற லெவல் வெறித்தனமான ஆக்டிங் கொடுத்திருப்பாருங்க. அவருக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் நடக்கிற அந்த வீட்டுல நடக்கிற அந்த பார்க்கிங் பிரச்சனை தான் அந்த கதையை அந்த கதையை வந்து ரொம்ப தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம அந்த ஆக்டரு வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும். அதுவும் இல்லாம குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட மூவி, குறைந்த பட்ஜெட்ல எடுத்திருந்தாலும் மக்கள் மனசுல நிறைவா போய் எல்லாருக்கும் மனசுல வந்து சேர்ந்த மூவியா இருக்கு. அதுவும் இல்லாம அந்த மூவிக்கு மூணு வகையான நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. ஆனா எம் எஸ் பாஸ்கரை பத்தி குறிப்பா நிறைய படம் சொல்லிட்டே போலாங்க. இவர் வந்து முதல் முதல்ல டெபியூட் பிலிம் தமிழ்ல பாத்தீங்கன்னா திருமதி என் வெகுமதி என்ற மூவி தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து நடிச்சிருக்காரு. அதுல இருந்து இவருடைய லைஃப் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா அப்படியே டாப்ல போவாரு, கீழே வந்து எல்லா ஆக்டர் கூட நடிச்சிருப்பாருங்க. குறிப்பா இவர் நடிக்கிற ஒவ்வொரு ஆக்டிங்கும் தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. ஏ ஒன் படத்துல சந்தானத்தோட அப்பாவா நடிச்சிருப்பாரு. அதுல வேற லெவல் ஆக்டிங் கொடுத்திருப்பாரு. வெறும் லோக்கலான அப்பாவா நடிச்சு அதுல வந்து வேற லெவல் ஆக்டிங் கொடுத்திருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து டானாகாரன் படம் இருக்கு பாத்தீங்களா, விக்ரம் பிரபு நடிச்சிருப்பாரு பாருங்க. பிஆர்எஸ்ல போலீஸ்ல ஜாயின் பண்றவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க படுற கஷ்டத்தை தத்ரூபமா காமிச்சிருப்பாங்க. அதுலயும் இவர் வந்து பிஆர்எஸ் ஓட மார்ச் பாஸ் ஹெட்டா இருந்திருப்பாரு. அதுல வேற லெவலான தத்ரூபமான நடிப்பா இருக்கும். சொல்லிட்டே போறாங்க எம் எஸ் பாஸ்கர் அவருடைய நடிப்பை பத்தி. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகர் அவரு. எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த நடிகருக்கு நேஷனல் அவார்டு வாங்குனது மிகப்பெரிய பெருமையா நான் கருதுறேன். அந்த நடிகருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது மிக மிக மகிழ்ச்சி நான் அடைகிறேன். மேலும் தமிழ் சினிமால நடிக்கிற ஒவ்வொரு சிறந்த நடிகர்களுக்கு மேலும் மேலும் நிறைய அவார்டு கிடைக்கணும்.